அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஸல்லு அலா நபி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்ஹம்துலில்லாஹ். அன்பானவர்களே, நாம் தினமும் ஒரு சுன்னத் என்ற அடிப்படையில் பார்த்து வந்து கொண்டிருக்கிறோம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு கழிவறைக்கு செல்வார்கள், எவ்வாறு நடந்து கொள்வார்கள் என்பதை பற்றி நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அவற்றில் சிலவற்றை இன்ஷா அல்லாஹ் இன்று பார்க்கலாம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறுநீர் கழிப்பதற்காக சென்றார்கள் என்று சொன்னால் கிப்லாவை முன்னோக்கியோ அல்லது பின்னோக்கியோ அமரமாட்டார்கள். அதுபோன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சுய தேவைக்காக வேண்டி செல்லும் பொழுது மண் கட்டிகளையும் தண்ணீரையும் எடுத்துக்கொண்டு செல்வார்கள். அந்த மண் கட்டிகள் மூன்று ஐந்து என்று ஒற்றைப்படையாக இருக்கும் என்பதாகவும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டியிருக்கிறார்கள். இவ்வாறாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் சுய சுய தேவையை முடித்துவிட்டு வந்தவுடன் தனது கையை மண்ணில் தேய்த்து நல்ல முறையில் நன்காக தேய்த்து கழுவுவார்கள். அதுபோல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கழிவறைக்கு செல்லும் பொழுது துவா, கழிவறைக்கு முன் ஓதும் துவா ஓதுவார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹுப்சி வல் ஹபாயிசி என்ற துவாவை உள்ளே நுழையும் பொழுதும் கழிவறைக்கு செல்லும் பொழுது ஓதுவார்கள். அதே போன்று தன் தேவைகளை நிறைவேற்றிவிட்டு வெளியேறும் போது குஃப்ரானக அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஸ்ஹப அன்னியல் அதா வ ஆஃபானி என்பதாக இந்த துவாவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதுவார்கள். அன்பானவர்களே, நாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு கழிவறைக்கு சென்றார்கள், எந்த முறையில் அமர்ந்தார்கள், எந்த இடத்தில் அமர்ந்தார்கள் என்பதை எப்படியெல்லாம் சுத்தம் செய்தார்கள் என்பதையெல்லாம் நாம் பார்த்தோம். இவைகள் அனைத்தும் சுன்னத்தான காரியங்களாக இருக்கிறது. இவைகளை நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஒன்றொன்றாக நாம் எடுத்துக்கொண்டு வர வேண்டும். அவ்வாறு எடுத்துக்கொண்டு வருவதுதான் ஒரு உண்மை முஃமினுக்கு அழகு என்பதாக தெரிய வருகிறது. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தை பரிபூர்ணமாக நாம் எடுத்து நடப்பதற்கு வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.